இந்த வீட்ல யாரோ ஒரு ஆள் இருப்பாரு ஹலோ ஹலோ இந்த வீட்ல யாரோ ஒரு ஆள் இருப்பாரு நான் தான்டா சிங்கியார அழக அண்ணே நீ எனக்கு தம்பி அண்ணே நான் பள்ளி கொடுத்து போயிட்டு வரேன் பாய மூடு ஒன்னாம் கிளாஸ்ல கோழி ஆனதே இன்னும் ஞாபகம் வச்சுட்டு இரு இப்ப நீ பள்ளிக்கூடம் போகலடா காலேஜுக்கு போற ஆமா யாரு இல்லனது யாரு இல்லனதா என்னடே நம்ம குடும்பத்துல நான் தான் படிக்கல நீயாவது படிச்சு ஒரு பெரிய ஆளாகணும்னு தானே காலேஜுக்கு அனுப்பிச்சேன் ஒரே கிளாஸ்ல அஞ்சு வருஷமா உட்காந்துக்கிட்டு அடம்பிடிக்கிறடா வெளியில வர மாட்டேன்னே அண்ணா எதை படிச்சாலும் ஆளமா படிக்கணும்னே பெரிய நிலக்கரி சுரங்கம் இவர உள்ள போய் தோண்டி படிக்கப் போறாரு பயமற மடையா ஆமா காலேஜ் போறப்ட்டியா மாட்ட தெரியல தய் சட்ட சூ சூ கீழ பாருடா சரைmond மாட்ட வர தலையில அடி பை தொடையை பாரு அண்ணா ஏன் பேண்டேங்க போட்டா தாண்டா தாண்டா இருக்கும் பேண்டேங்க என்ன கிட்ட வந்து கேட்டீயா

அப்ப உங்க பேர் என்ன தெரியாது சங்க தமிழ் முத்து தமிழ் எங்கள் சொத்து புலவர் கல் கல்லாடாதா கல்லாடனே கணக்கு பாத்தியாரு இல்லையா தமிழ் வாத்தியார் புரிஞ்சுக்கணியா ஏதோ ஒண்ணு இந்தாங்க என்னது நம்ம ஜெவிதல்ல ஆமா அது உங்களுக்கு லீவ் லெட்டர் கொடுத்துச்சு அது பிரின்சிபால் கிட்ட இல்ல குடுக்கணும் அன்புள்ள காதல் இருக்கு ஜிவி நான் எதுக்குமே உதவாத பாவி நீ எனக்கு கொடுத்து விட்டா இன்ப சாவி இனிமேல் நான் சாவி சாவி ஜிவி தா உன் இதயத்தை தா ஆமா உன் நெஞ்சு புள்ள இவ்வளவு ஆசையும் போட்டு கூட்டி காதல் கடிதத்தை உடஞ்சிராது போயும் போய் இந்த குரங்கு ஆ இதிலும் ஒரு இலக்கிய நயம் படைத்திருக்கிறாய் அன்று ராமர் தன்னுடைய கனையாவியை அனுமானிடம் கொடுத்து அனுப்பியதை போல் நீ இந்த காதல் கடிதத்தை இந்த அனுமானிடம் கொடுத்து அனுப்பி இருக்கிறாய் இல்லையா அன்புள்ள காதல் திருடா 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 இது அவரு அவர் கிட்டு குடுத்துட்டார ஆமா ஐயோ நான் விஜய்க்கு எழுதுன சார் ஐயோ, நீ எனக்கும் எழுதலையா

உனக்குன்னு வர வர கண்ணு டல்லா வந்திருக்கேன் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்க ஸ்கூட்டரா இது சைக்கிள்ல வந்துட்டு இருக்குற என்னைய கேக்குற நான் இல்ல கட்டிட்டு இருக்கேன்